Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் 32, 34, 36 இதில் ஆண்கள் எந்த சைஸை அதிகம் விரும்புவார்கள்? ஆண்களுக்கு எந்த size மார்பகம் கொண்ட பெண்களை பிடிக்கும் என்ற கேள்விக்கு உண்மையிலேயே பதில் கூறுவது என்பது கடினம். ஏனெனில் சில ஆண்களுக்கு பெரிய மார்பகங்களை கொண்ட பெண்களையும் இன்னும் சிலருக்கு சிறிய மார்பகங்களை கொண்ட பெண்களையும் பிடிக்கும். நாங்கள் இங்கே ஆண்கள் எந்த சைஸை விரும்புகின்றனர் என்பது குறித்து சில விஷயங்கள் கூறுகின்றோம். பொதுவாக 32, 34, 36 size கொண்ட மார்பகங்களை தான் பெரும்பாலான ஆண்கள் விரும்புவதாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். சரி, இப்போது தொடர்ந்தும் இதை கேளுங்கள்.
tamilvoice.com.
மனநிலை சம்பந்தப்பட்ட விளையாட்டு. இது மனநிலை சம்பந்தப்பட்ட விளையாட்டு. பொதுவாக ஆண்கள் தன் நண்பர்களிடம் தனக்கு அழகான துணைவி அமைந்திருப்பதை ஒருவித கர்வத்துடன் வெளிக்காட்ட விரும்புவார்கள். அதிலும் வாழ்க்கையில் செட்டிலாகாத ஆண்களுக்கு மிகவும் அழகான துணைவி அமைந்தால் அது பெரிதாக ஏதோ ஒன்றை அடைந்த உணர்வை தருகின்றதாம்.
tamilvoice.com.
உண்மையில் ஆண்களுக்கு எந்த size பிடிக்கும்? ஆண்களுக்கு பெரிய size மார்பகங்களை கொண்ட பெண்களை பிடிக்கலாம். ஆனால் காதல் புற அழகை மட்டுமன்றி அக அழகையும் பார்த்து வருவதால் இக்கேள்விக்கு சரியான விடையை சொல்வதென்பது முடியாது.
tamilvoice.com.
பெரிதான மார்பகங்கள். ஆய்வு ஒன்றில் பெரிய மற்றும் அழகிய மார்பகங்களை கொண்ட பெண்களின் இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியத்தை சுட்டிக்காட்டுவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவும் பெரும்பாலான ஆண்கள் 34 மற்றும் அதற்கு மேலான மார்பக அழகை கொண்ட பெண்களால் கவரப்படுகின்றார்கள். மார்பக மற்றும் அறுவை சிகிச்சை. சில பெண்கள் தங்களின் கவர்ச்சியை அதிகரித்து காட்ட மார்பக அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கோ பிளாஸ்டிக்கை விட மென்மையான மார்பகங்கள் தான் பிடிக்கும்.
tamilvoice.com.
மார்பகங்கள் கண்களை கவர்பவை. பெண்களின் அழகை அதிகரித்து காட்டுவதில் மார்பகங்களும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது சிறிதாக காட்டும் அல்லது பெரிதாக காட்டும். முடிவு. என்னதான் ஆண்கள் பெரிய அளவு மார்பகங்களை கொண்ட பெண்களால் கவரப்பட்டாலும் தனக்கு துணையாக வரும் பெண்ணிடம் புற அழகை விட அக அழகை தான் பார்ப்பவர்கள் என்பதில் மட்டும் சந்தேகம் எதுவும் இல்லை.
இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் 32, 34, 36 இதில் ஆண்கள் எந்த சைஸை அதிகம் விரும்புவார்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.